எடப்பாடி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி நோக்கி செல்லும் அதிமுக இப்போது மோடியை விமர்சனம் செய்து எடப்பாடி கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்ட பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லின்னு வரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் மோடி பெரிய வெற்றி பெறுவார், அது மறுக்க முடியாது. ஆனால் தமிழகத்தில் பார்க்கும்போது திமுக கூட்டணி தான் பெரிய வெற்றி பெறும். காரணம் எடப்பாடி பழனிசாமி. என்னான்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிஜேபி தமிழகத்தில் பெரிய அளவில் சீட் கொடுக்கறதுலாம் விரும்பலை. காங்கிரஸ்க்கு பார்க்கும்போது தமிழகத்தில் பிஜேபியை விட கம்பேர் பண்ணும்போது காங்கிரஸுடைய ஓட் ஷேர் இப்போ கம்மி தான், நாலு பர்சன்ட் ஓட்டு கிடையாது. ஆனால் பிஜ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இப்போ நான் எதிர்பார்க்குறது எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு. நான் பத்து சொல்கிறேன், ரவீந்திரன் துரைசாமி போன்ற சீனியர்லாம் எட்டு பர்சன்ட்டுக்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸை விட இரு மடங்குக்கு வாக்குகள் இருந்தாலும் திமுக ஸ்டாலின் என்ன பண்ணார், பத்து சீட் காங்கிரஸ் கொடுத்தாரு. ஆனால் நம்ம எடப்பாடி என்ன பண்ணார், என்டிஏ கூட்டம் ரெண்டு கூட்டம் மோடி தலைமையில் நட நடைபெற்ற கூட்டத்தில் கலந்துனார். மோடியுடைய வலது பக்கம் இருந்தார், மோடி அவருடைய கையே பிடிச்சிருந்தார் போன வருஷம் செப்டம்பர் சமயத்தில். ஆனால் சீட் பிரச்சனை வந்த பிறகு எடப்பாடி பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகி மத சார்பற்ற கூட்டணின்னார். மத சார்பற்றவர்களின் தலைவன், சிறுபான்மையினரின் தலைவன் தனக்கு தானே பட்டம் சூட்டினார். ஆனால் அவருக்கு அரசியல் தெரியல. காரணம், சிறுபான்மை மக்கள் வாக்குகள் பதினெட்டு சதவீதம் இருக்கிறதா சீமான் சொல்லியிருக்கும்போது அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பெருமளவு திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போயிருக்கணும். காரணம் ஆன்டி பிஜேபி. அதே சமயத்தில் அவர்களை பிடிக்காதவர்கள் பாதி பேர் எங்கே போயிருப்பாங்க? பிடிக்காதவர்களில் ப முக்கால்வாசி பேர் சீமான் பக்கம்தான் போயிருப்பாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். எடப்பாடிக்கு அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்கில் முக்கால்வாசி வந்திருக்கும். அதாவது பதினெட்டு பர்சன்ட் சிறுபான்மை வாக்குகள்னால் அவருக்கு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் வந்திருக்கும். ஆனால் அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி முறிவால் அவருக்கு ஏற்பட்ட இழப்புன்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் ஓட்டுக்கு இருக்கும். காரணம், அப்பர் கிளாஸ், அப்பர் மென்டாலிட்டி க காஸ்ட்லாம் இருக்குது. அந்த மாதிரி வாக்குகள் ப்ளஸ் இந்துத்துவ வாக்குகள் இவையெல்லாம் ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதாவுக்கு விழுந்த வாக்குகள் அதெல்லாம் இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வரும். விளைவு, இவர் இந்த வாக்குக்குன்னு பார்த்து பெரிய அளவில் இவருடைய வாக்கு இழந்தார். அதே சமயத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நடக்கிறது எம்பி எலெக்ஷன் போது மோடி வர்சஸ் ஆன்டி மோடி தான். இவர் வந்து பிரதமர் கேண்டிடேட் கிடையாது, அதனாலையும் பெரிய அளவில் இழந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லப்பட்ட மோடியா லேடியாலாம் இங்கே கிடையாது. விளைவு, இந்த தேர்தலில் படுதோல்வி நிச்சயம். இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்குகள் தான் வருவார். இன்னும் சட்டமன்ற தேர்தலில் பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரும். திமுக கூட்டணி அதே மாதிரி இருக்கும்போது இவர் முப்பத்தி நாலு பர்சன்ட் நான் சொல்கிறேன், சப்போஸ் வாங்கினா ஜெயிக்க முடியுமா? இவருக்கு தேவை வலுவான கூட்டணி. ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கூட்டணியில் வலுவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் இருக்குது. நான் இப்போயே சொல்கிறேன். ஏனென்றால் நானும் ஒரு அரசியல் I am a political analyst and psephologist. அதனால் நான் தெளிவாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இவர் சீமான் தனித்து தான் போட்டின்ற போது மற்றவங்கெல்லாம் இவர் ஒருங்கிணைத்து தான் இவரால் ஜெயிக்க முடியும். ஆனால் இப்பயே ஒரு மோடிக்கு எதிரான இந்த கருத்து கண்டனம் என்பது அவருடைய பாதை தவறாக செல்கிறது. விளைவு பெரிய அளவில் வளர வேண்டிய அதிமுக இந்த தோல்வி, நாடாளுமன்ற தோல்விக்கு பிறகே பெரிய சிக்கலில் மாட்டும். அவ்வாறு இருக்கும்போது இவருடைய தலைமையில் சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தோல்வியுற்றால் அதிமுக அத்துடன் முடிவுக்கு வந்துவிடும். அனைத்தும் எடப்பாடி கையில். இதை பார்க்குறவங்க இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.